என் தத்தத்தின் தத்தமான நான் வந்ததுக்கு பல காரணங்கள் இருக்குது அதில் முதல் காரணம் அவர் இங்கே வரல நினைக்கிறேன் வஜ்ரவேலு நம்ம இயக்குனர் பாஸ்கருடைய சித்த பார்ப்பேன் ஒரு காலத்தில் எனக்கு அவர் காடியனாக இருந்தவர் இந்த நாட்டுப்புற பாட்டு கொத்தார் வாத்தாரு அன்னைக்கு கூட இந்த சொன்னாங்க அந்த பாட்டு அந்த படம் முடிக்கிறதுக்கு ஃபினான்சியல் ஹெல்ப் பண்ணார் அவர் பண்ணல அவர் இடத்துல வாங்கி கொடுத்தார் அன்றைக்கி அது ரொம்ப பெரிய இன்னைக்கு அவர் வருவார் அவருக்கு மேடையில் ஒரு துண்டு போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன் அவரை வரல அடுத்தது இந்த பாஸ்கர் எங்க பாஸ்கர் வா இவர் வந்து வெறும் பாஸ்கரா எனக்கு தெரியும் கேமரா உதவியாளர் பாஸ்கரா எனக்கு தெரியும் துணை இயக்குனர் பாஸ்கரா எனக்கு தெரியும் இப்போ இயக்குனர் பாஸ்கரா எனக்கு தோளோட தோல் வந்து பக்கத்துல நிற்கிறாரு இனி அடுத்து நம்மளை கூட உயரமாக நிற்பாரு அப்போ நம்ம எப்படி பார்க்கலாம் அவருக்கு அவருக்காகவும் நான் வந்தேன் என்ன கிட்டத்தட்ட ரொம்ப இருந்து நான் அவரை பார்க்குறேன் அவரை கூப்பிட்டது ஒரு பெரிய ரீசன் நான் வந்தது இதுக்கப்புறம் முக்கியமாக தமிழ் திரையுலகின் தாரக மந்திரம் என்றைக்கும் அழிக்க முடியாத நிரந்தரமான பெயர் நாகேஷ் அவர் இல்லைன்னா ஆனந்த் பாபு என்ன கூட்டர் அவரே எனக்கு நெருங்கின பழக்கம் தான் நம்ம டிஃபன்ஸ் காலனியில் இருக்கும்போது அடிக்கடி சந்திச்சிருவோம் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க நாங்க அவங்க வீட்டுக்கு போயிருக்கோம் நாகேஷ் சார் என்னுடைய படத்தில் நடிச்சிருக்கார் என்னுடைய படத்தில்னா நான் டைரக்ட் பண்ணல செல்வராக பண்ண காதல் கொண்டே அதில் நடிச்சிருக்காரு நாகேஷ் சாரை பற்றி பேசாமல் எந்த ஒரு சினிமா மீடியாவும் தப்பிக்க முடியாது அவ்வளவு நிரந்தரமான அவரை பற்றி சொல்லணும்னா பாலச்சந்தர்லேருந்து ஆரம்பிக்கணும் பாலச்சந்தருடைய நாடக வாழ்க்கை அவருடைய சின்ன வயசுலேருந்து ஏழு எட்டு வயசு பத்து வயசு பன்னெண்டு வயசுலேருந்தே கிராமத்தில் ஆரம்பிச்சிருச்சு அவர் சென்னைக்கு வந்து ஏஜிஎஸ் அலுவலகத்தை வேலை பார்க்குறாரு அப்போவும் தான் அவருக்கு எதுக்கு நாடகம் பண்ணுறாரு அப்படின்னா நான் ஒரு நூலில் படித்தாங்க இப்போ எல்லா சினிமாக்காரங்களும் இருக்கிற ஆசை தான் சினிமா கலைஞர்களுக்கு பணம் மட்டுமே நோக்கம் அல்ல பணம் வேணும் பட் ஏதோ ஒரு மாயை நம்ம உள்ள புகுந்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் தான் சொல்கிறேன் பைத்தியம் முடிச்சு ஆட வைக்கும் அந்த மாதிரி பாலச்சந்தருக்கு நம்ம தெருவில் போனால் நம்ம ஸ்கூலுக்குள்ளே போனால் காலேஜுக்குள்ளே போனால் எல்லாரும் நம்மளை பார்க்கணும் தேய் அவன் போறாண்டா அவன் போறாண்டா பாலில் போறாண்டான்னு சொல்லணும் இப்படிங்கிற ஒரு மாயைக்காக அவர் நாடகம் போட்டிருக்கார் இப்போ ஏஜிஎஸ் ஆஃபீஸில் போடும்போது இவர் ரொம்ப பிரபலம் ஆயிட்டார் இப்போ நாகேஷுக்கு பாலச்சந்தருடைய நாடகத்தில் அவ்வளோ பெரிய ஆக்டர் பாலச்சந்திர தேடி அங்கே வர்றார் ஒரு நாள் இல்லை டெய்லி பத்து மணிக்கு வந்துடுறது இதனால பாலச்சந்திரக்கு புகழிது ஆஃபீஸ்ல யாரும் ஒப்பண்ண முடிகிறது இல்லை இப்படி இருந்து நாகேஷ்காக்க ஒரு நாடகம் எழுதி அது என்ன என்ன நாடகம் அது மேற்கு முடிவு இல்லை சர்வசுந்த சர்வசுந்தரம் எழுதி சொல்லிட்டாரு எழுதிட்டண்டா வா சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வேடா போடணும்னு பேசிட்டாங்க பொருட்டு எழுதி ட்ராமா கொடுத்து படிச்சுட்டாரு இவர் பாலச்சந்தவர் ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு நாகேஷ் வரல இவருக்கு பயம் என்ன சினிமானு பரவாயில்லை கொஞ்சம் நேரம் பொறுத்து ஆரம்பிக்கலாம் நம்ம ஆரம்பித்த மாதிரி ஏழு மணிக்குன்னு சொல்லிட்டு ஏழை முக்கிய கூட நம்ம ஆரம்பிச்சுக்கலாம் நாடகத்தை அப்படி ஆரம்பிக்க முடியாது தயவு செஞ்சு அதை மாற்றுங்க கொஞ்சம் ஏன்னா இங்கே உந்திர எல்லோருக்குமே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது ஃபிசிக்கல் கம்ப்ளைண்ட்ஸு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏழு மணினா ஏழு மணி காரம்பிச்சு எட்டரை ஒம்பது விட்டுட்டுனாக்கா நாங்கள் மெடிசன்ஸ் எடுத்துக்கணும் போகணும் இதெல்லாம் கொஞ்சம் எல்லாருமே மைண்டில் வச்சுக்கணும் இப்போ வந்து பாலச்சந்திரனுக்கு உயர்த்து கொடுத்து மணி அடிக்கணும் மணி அடிக்கிறது அவர் தான் அடிக்கணும் இப்போ நாகேஷ் இன்னும் வரல எப்படி மணி அடிக்கிறது ஆடியன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க எப்பவுமே பாலச்சந்திரனுடைய ட்ராமா எல்லா டிராமாவுமே ஒர்க்ஃபுல் தான் எல்லாமே பார்க்கல இப்போ நாகேஷ் வரல நாகேஷ் வரலன்னா வேறு வழி இல்லாமல் ஒரு மணி அடிக்கிறார் அடிச்சோன்னா ஒரு பறக்க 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 ஓடி வந்து கட்டி பிடிச்சிடுவார் பாலு பாலு போச்சுடா போச்சுடா என்னடா போச்சுடா நீ ஃபுல் ஸ்கிரிப்ட் கொடுத்தியா அதில் முதல் வார்த்தை ஞாபகம் இருக்கு வேறு எதுவுமே ஞாபகம் இல்லைங்க இது என்னடா இது இவருக்கு இப்போ ரெண்டாவது மணி மூணாவது மணி அடிச்சாச்சு இவர் உடனே பிடிச்சி ஸ்டேஜில் தள்ளி விடாரு போய் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வா அப்படின்ட்டு இங்கே நெஞ்ச புடிச்சு நிக்கிறத பார்த்தாக்க மூணு ஸ்கிரிப்டையும் ஒரு வார்த்தை விட பிசகாமல் அப்படியே பேசி நடிச்சு அப்ளாஸ் வாங்கிட்டு போயிட்டாரு நாகேஷ் அது ரெண்டாவது ஆனந்த் பாபுடைய விடா முயற்சி நான் கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கிறேன் நினைக்கிறேன் எல்லாரும் சீக்கிரம் பஸ் சீக்கிரம் பஸ் சொன்னாங்க ஆனந்த் பாபுடைய சுச்சுவேஷனை நான் கண் முன்னாடி பார்த்துருக்கிறேன் ஏன்னா தனுஷ் இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு நான் வேற அலுவலகங்களுக்கு போகல போக வேண்டிய சூழ்நிலை நானே தயாரிப்பாளராக இருந்தேன் நானே டைரக்டராக இருந்தேன் அதனால நம்மளே எடுத்துருவோம் அப்படின்னு ஏதோ இப்போ அதை கொண்டு வந்தோம் ஆனால் அவரு அந்த பையனை கூட்டிக்கிட்டு கடத்தரவுல மிட்டாய் வாங்கலை இந்த மாதிரி கூட்டி ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் போனார் என்னுடைய அலுவலகத்துக்கும் வந்திருக்கார் என் பையனுடைய அலுவலகத்துக்கும் போயிருக்காரு இல்ல பாபு போயிருக்காரு அந்த தந்தையுடைய வழிக்கு நீங்கள் தான் நிவாரணம் போகணும் அதுக்காக தான் இந்த படம் சர்ச்சைக்காக ஊட்டுகள் டைட்டிலே உருண்டு போரண்டு வர்றது தான் சினிமா இது உருட்டு பிரட்டி சினிமா போல இருக்கு அந்த தயாரிப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லா டெக்னீஷியன்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாரும் ஜெயிக்கணும் சினிமாவில் வெற்றி மட்டும் தான் நிரந்தரம் மற்றதெல்லாம் நம்மளை வந்து நிலைச்சி நிற்க விடாது எங்கேயாவது ஒரு இடத்துல வெற்றி நம்ம கூட ஒட்டிக்கிட்டே இருக்கணும் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லா டெக்னீஷர்களும் நல்லா பண்ணியிருக்கீங்க மறுபடியும் பத்திரிகையாளர்கள் தான் தயவு செஞ்சு இந்த படத்தை பற்றி எழுதுங்க நீங்கள் நல்லா எழுதுங்க நான் சொல்ல வரல தப்பாக எழுதுனா தான் சீக்கிரம் படிப்பான் விரும்பி அப்படி கூட எழுதுங்க அதுக்காக தான் வந்திருக்கோம் நீங்கள் தயவு செஞ்சு எழுதுங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் வெல் லைக்கானோ கிளிக் பண்ணுங்க